இருள் சூழ்ந்த நள்ளிரவு. குடிசையின் உள்ளே ஒரு மங்கலான தீபம் மட்டுமே எரிகிறது. அது நிழல் சுவர்களில் நடுங்கி ஆடுகிறது. திசா மூச்சை கட்டுப்படுத்தி கண்களை மூடி ஒரு பழமையான பூஜை செய்து கொண்டிருக்கிறார். மந்திர சொற்கள் கிசுகிசுவாக காற்றில் கலக்கின்றன. அந்த கணம் அவள் முன் வைத்திருந்த தண்ணீர் குவளை சற்றே அலைபாய்கின்றன. திசா கண்களை திறக்கிறாள். அதிர்ச்சி. தண்ணீருக்குள் அவளுடைய முகமே. ஆனால் அது சும்மா பிரதி பிரதிபலிப்பு அல்ல. கண்களை அவளுடைய போல இல்லை. அவை ஆழமானவை, இருளை சுமந்தவை. திசா பதறுகிறாள். என்னடா இது, என் முகமே தெரிகிறதே, என்னை போல இன்னொருவர் இருக்கிறாரா? அந்த நிமிடத்தில் தண்ணீருக்குள் இருக்கும் முகம் சிரிக்கிறது. திசா பின் சென்று நிற்கிறாள். இதயம் வேகமாக துடிக்கிறது. தண்ணீருக்குள் இருந்து ஒரு குரல் மெல்ல ஆனால் தெளிவாக, இன்னொருவர் இல்லை திசா, நான் தான் நீ, நீ தான் நான். உன்னுள் இருக்கும் அசிரி ஒளி நான். ஆனால் உன்னை போலவே இன்னொரு முகம் இருக்கிறது, உனக்கு தெரியாதா? நீ அடக்கி வைத்த கோபம், ஆசை, பயம், நான் தான் உன் இருளில் ஆளுமை. திசாவின் கைகள் நடுங்குகிறது. அவளின் நெற்றியில் வியர்வை. நீ விழித்தால் நான் வலுவாகுவேன். நான் முழுமையடைந்தால் உலகம் திசை மாறும். தண்ணீர் குவளை பிளந்து விழுகிறது. அந்த சத்தத்தோடு தன்னை கட்டுப்படுத்திக் கொள்கிறாள் திசா. ஆனால் அவளுடைய கண்களில் ஒரு புதிய ஒளி அல்ல, இது ஒரு புதிய இருள் என்று தோன்றுகிறது.